ஆணவ கொலையா இல்லை ஆதிக்க கொலையா? திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இந்த கொலை நடந்திருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த கொலையை பற்றி தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த கொலை, எதுக்காக நடந்தது, என்ன காரணம், மெயின் ரீசன் என்ன இந்த கொலை நடக்கிறதுக்கு? பணமா, ஜாதியா? இது ரெண்டுத்துல ஒன்று. பணம் இல்லை, ஜாதி அடிப்படையில் தான் இந்த கொலை நடந்திருக்கு. ஒரு நல்லா படித்த பையன் ஒரு நல்ல கம்பெனியில் மாதம் லட்சத்துக்கு மேலே வருமானம் வாங்கிட்டு இருக்கான். ஒரு பொண்ணை லவ் பண்ணதோட விளைவு இன்றைக்கி அவனோட உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிருக்கு. கொலை செஞ்சது யார், எதுக்காக இந்த கொலை? வாங்க விரிவாக வீடியோக்குள்ளே போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வருஷங்கள் கடந்து போனாலும் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மாறி மாறி இந்த நாடை ஆண்டாலும் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாறவே இல்லை. இந்த விஷயம் மாறணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட எண்ணமும். ஆளக்கூடிய ஆட்சியாளர்களும் இதை நோக்கி தான் பயணம் செய்கிறாங்க. வரக்கூடிய அடுத்த ஆட்சி இல்லை கடந்த ஆட்சி, இதன் பிறகு ஆள போகிறவங்க இல்லை இப்போ ஆள்றவங்க, இவங்க எல்லாமே முன் வைக்கக்கூடிய ஒரு சொல் வந்து ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு. அதுக்கான வாய்ப்பு இருக்கா? நம்ம எல்லோரோட மனசுலையும் நல்ல ஒரு எண்ணம் இருக்கும், ஜாதியை ஒழிச்சா எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படின்னு. அதை நோக்கி தான் எல்லா ஆட்சியாளர்களும் பயணம் செஞ்சிட்டு இருக்காங்க. இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் சரியான முறையில் வியூகம் அமைச்சு இந்த நாடை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் தொடர்ந்து இந்தமாதிரி ஆணவ கொலை நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் தீர்வு தான் என்ன? மக்கள் தான் மாறணும். ஜாதி அடிப்படையில் இன்னமும் ஓட்டு வங்கியை பயன்படுத்தக்கூடிய அரசியல்வாதி இருக்கிற வரைக்கும் மக்கள் மாறவே மாட்டாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே நல்லா படித்து நல்ல வேலைவாய்ப்பை உருவாக்கி தான் குடும்பம், தான் நாடு, தான் ஊர் அப்படிங்கிறத நல்ல நிலைமையில போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் ஆளக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்க? அடித்தட்ட மக்களை ஜாதி அடிப்படையில் ஒரு ஓட்டு வங்கியை பயன்படுத்தி தான் மட்டும் நல்லா இருக்கணும், இந்த மக்கள் மனசில் உனக்கான தலைவன் நான் தான் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கி காலத்துக்கும் ஜாதி அடிப்படையிலே பிரித்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. சென்னை டிசிஎஸ்ல வேலை பார்க்கக்கூடிய கவின் அப்படிங்கிற வாலிபர் திருநெல்வேலி மாவட்டத்தில் கொலை செய்யப்பட்டிருக்காரு ஆணவ கொலைக்காக. தான் லவ் பண்ண பொண்ணு வேற ஒரு சமூகம் சார்ந்த ஒரு நபர் அப்படிங்கிறனால அந்த பெண் ஒரு உயர் சமூகம் சார்ந்த ஒரு பெண், இந்த கவின் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஒரு கீழ் சமூகத்தை சார்ந்த ஒரு நபர். அப்போ கொலை நடந்ததுக்கான மெயின் காரணம் ஜாதி அடிப்படையில் இந்த கொலை நடந்திருக்கு. கொலை செஞ்ச நபர் யார்? ஒரு 21 வயசு உள்ள ஒரு பையன். இதோட ஹைலைட் என்ன அப்படின்னா, அந்த கவின் காதலிச்ச பொண்ணோட பெற்றோர்கள் வந்து போலீஸில் எஸ்ஐ பேட்சில் இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு சட்ட ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய ஒரு நபர்கள் தான் பிள்ளைய சரியான முறையில் வளர்த்து எடுக்கலை. அப்போ எப்படி காவல்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் சட்ட ஒழுங்கை சரியான முறையில் பேணி பாதுகாப்பாங்க? அப்போது டிசிஎஸில் ஒர்க் பண்ணக்கூடிய கவின் லீவுக்காக ஊருக்கு அந்த பையன் போயிருக்காரு. போன இடத்துல தான் தாத்தாக்கு உடம்பு சரியில்லைன்னு அருகில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அழைச்சிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் தான் காதலிச்ச பொண்ணோட தம்பி, அதாவது அந்த பையனுக்கு கரெக்டாக 21 வயசு இருக்கும். அந்த பையன் வந்து கவினை வழி மறித்து அம்மா அப்பா உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் என்னோட பைக்கில் வான்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறாரு. அந்த கவின் கூட வந்த தாத்தாவை ஆன் ஸ்பாட்லேயே விட்டுட்டு அந்த பொண் தான் காதலிச்ச பொண்ணோட தம்பி பைக்கில் அந்த கவின் ஏறி போகிறாரு. ஒரு மறைவான இடத்துல ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடக்குது. வாக்குவாதத்துக்கு பிறகு தான் மறைச்சி வச்சிருந்த அருவாள்னால சரமாரியாக அந்த கவினை வெட்டி சாய்க்கிறாரு. அந்த கவினும் அந்த பொண்ணும் இதுக்கு முன்னாடி காதலிச்ச விவகாரம் அந்த பெண்ணு வீட்டில் தெரிஞ்சிருக்கு. இதற்கு முன்னாடியே அந்த கவினை கூப்பிட்டு கண்டிப்பு செஞ்சுருக்காங்க. ஒரு சில வழக்குகளும் போடுவோன்னு சொல்லி பயமுறுத்தி விட்டுருக்காங்க. இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் காதல் தொடர்ந்து வந்திருக்கு. அந்த கவினோட ஆர்டிக்கல் நம்ம பார்க்கும்போது நல்ல ஒரு பையனாக இருக்கார், ஊரில் எல்லாருமே நல்ல பையன்னு சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் டிசிஎஸ்ல நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருக்கார், மாதம் லட்சத்துக்கு மேலே நல்லா சம்பாதிக்கக்கூடிய பையன். இன்னமும் இந்த காலத்தில் ஜாதி அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு இருக்க தான் செய்யுது. இதே மாதிரி ஆணவ கொலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. காவல்துறை சரியான முறையில் நீதி விசாரணை செஞ்சு இதுக்கு ஒரு தீர்வு வெளியிடணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் கொலை செஞ்சதோட பையனோட அம்மா அப்பாவே காவல்துறை சார்ந்தவங்களாக இருந்தால் இல்லை எப்படி நீதி நம்மளால் எதிர்பார்க்க முடியும்? அந்த பொண்ணோட அம்மா அப்பா காவல்துறை சார்ந்தவங்க. அந்த பையன் டிசிஎஸ்ல நல்ல சம்பளத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பையன். அந்த பையன் காதலி ஒரு சித்த மருத்துவர். அப்போ ஒருவேளை ரெண்டு பேருக்கு திருமணம் நடந்திருந்தா இந்த காவல்துறை சார்ந்த நபர்களை எல்லாருமே பாராட்டியிருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே முன் உதாரணமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த கொலை மூலமாக இன்னைக்கு அந்த குடும்பத்து மேலேயே ஒரு அவப்பேறு உருவாகிடுச்சு. அந்த 21 வயசு பையன் ஜெயிலுக்கு போயிட்டான். அந்த காவல்துறையை சார்ந்த பெற்றோர்கள் மீது இன்னைக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்து கேஸ் ரிஜிஸ்டர் பண்ண போகிறாங்க. காலத்துக்கு உயர் பதவியை வழங்காத சூழ்நிலையை உருவாகிடும். இன்றைக்கி அந்த இறந்து போன கவினோட உடலை வாங்காமல் இன்னமும் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ தமிழ்நாடு முழுக்க இதே மாதிரி நிகழ்வு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம அண்டை மாநிலத்தில் விட்டுருவோம், முதல்ல நம்ம இருக்கக்கூடிய ஊரை பார்க்கலாம். அப்போ தமிழ்நாட்டில் இதே மாதிரி தொடர்ந்து ஒரு ஆணவ கொலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதன் பிறகு வரதான் போகுது. அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த கொலைக்கெல்லாம் தீர்வு கிடச்சிருச்சா? சரியான முறையில் சட்டம் கொண்டு வந்துட்டாங்களா? அப்படி கொண்டு வந்திருந்தா ஏன் தொடர்ந்து இதே மாதிரி கொலைகள் நடக்க போகுது? ஆனால் காவல்துறை சார்ந்த இருக்கக்கூடிய நபர்களே இதே மாதிரி ஆணவ கொலையில் ஈடுபடுறாங்கன்னா அடுத்து வரக்கூடிய பிற்காலத்தில் இதே மாதிரி கொலைகள் தொடர்ந்துக்கிட்டு தானே போகும். அப்போ ஏற்றத்தாழ்வு இருக்க தானே செய்யுது. ஜாதியை ஒழிச்சா மட்டும்தான் மக்கள் மேலோங்கி வர முடியும் அப்படிங்கிறது எல்லாரோட எண்ணம். ஆனால் ஒரேடியாக ஜாதியை ஒழிச்சிட முடியுமா அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று. ஆனால் ஜாதி அப்படிங்கிறது தான் படிக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டில் இருந்தால் மட்டும் போதும், மனசில் அந்த எண்ணத்தை தூக்குனா போதும், எல்லா நபர்களும் நல்ல ஒரு வாழ்வாதாரம் வாழ்வாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ இருக்கக்கூடிய 2025 காலகட்டத்தில் லவ் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு. ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்புகிறதும் ஒரு பெண் ஒரு ஆணை விரும்புகிறதும் ஒரு சாதாரண நிகழ்வாக போயிடுச்சு. வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், இல்லை படிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கட்டும், பெண்களும் ஆண்களும் இணைஞ்சு பயணிக்கிறாங்க. ஆனால் சரியான முறையில் ஒரு நல்ல லவ்வாக இருந்து அந்த லவ் சேரத்துக்கான வாய்ப்பு இருந்து ரெண்டு பேருமே நல்ல ஒரு பொசிஷனில் இருந்தால் கண்டிப்பாக அந்த பெற்றோர்கள் வந்து அந்த காதலை ஆதரிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எண்ணம். அப்போது அந்த கவின் நல்ல ஒரு நபர், நல்ல வெல் செட்டில்டு ஃபேமிலி, அந்த பெண்ணோட பெற்றோர்களும் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய், அந்த பையனோட பெற்றோர்களும் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய். அப்போ அந்த ரெண்டு ஃபேமிலியும் ஒன்றா மெர்ஜாக இருந்தால் அவங்க வாழ்க்கை தரம் மேலோங்கி வந்திருக்கும். அப்போ ஜாதியை முன் வச்சு இந்த கொலை நடந்திருக்கு, யாராலையும் இதை ஏற்றுக்கவே முடியாது. காதல் புனிதமானதுன்னு சொல்லி காதல் மூலமாக நடக்கக்கூடிய நிறைய சீர்கேடு நம்ம பார்க்க தான் செய்கிறோம் சமூக வலைத்தளங்களில். ஒரு பெண் காதலிச்சு எப்படிலாம் தான் வாழ்க்கையை சீரழித்து போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண் உட்பட நம்ம பார்க்குறோம். நிறைய தகவல் வருது, நியூஸில் நிறைய தகவலை வெளியிடுறாங்க, நிறைய காணொலியை நம்ம பார்க்க தான் செய்கிறோம். ஆனால் ஒரு நல்ல காதல், சரியான காதல், வாழ்க்கை தரம் முன்னேறமான இருந்தால் கண்டிப்பாக அந்த பெற்றோர்கள் அந்த காதலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், தான் பிள்ளைகள் வந்து நல்லா இருப்பாங்க. இதன் பிறகு அது ஜாதியை முன் வச்சு எந்த ஒரு கொலையும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு மக்களோட எதிர்பார்ப்பு. இதுக்கு சரியான ஒரு கடுமையான சட்டங்கள் வரணும் அப்படிங்கிறது எல்லாரோட மக்கள் மனசுலையும் இருக்கக்கூடிய எண்ணங்கள். நீதி விரைவில் வெளியிடப்படணும், ஆணவ கொலை வரக்கூடிய காலகட்டத்தில் நிரந்தரமாக ஒழிக்கப்படணும். அடுத்த ஒரு நிகழ்வில் சுவாரஸ்யமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். Stay tune.